இது கடுக்கா. இது வந்து கடுக்கா வந்து ஹீட்டை கம்மி பண்ணும். தேவையில்லாத கழிவு நீர்லாம் வெளியேற்றுறோம். மோஷன்லாம் ஃப்ரீயாக போகும். உடம்பு ஸ்ட்ரென்த்துக்கு நல்லது. முகத்துக்கு முகத்துக்கு ஃபேஸ் வாஷ் பண்ணலாம். இது இது கத்தாழை. கத்தாழைன்னா ஹீட்டை கம்மி பண்ணோம். நாங்கள் ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறோம். ஹேர் ஆயில் ரெடி பண்ணும்போது இந்த கத்தாழை போடுறோம். முகத்துக்கும் ஜெல்லு மாதிரி நம்ம யூஸ் பண்ணால் முகம் வந்து ஷைனிங்காக ஆகும். இது வந்து நாங்கள் மூட்டு வலி ஆயிலில் போடுறோம். இந்த இதோட பிரண்டை பிரண்டை வந்து எலும்புக்கு நல்லது. நாங்கள் மூட்டு வலி ஆயிலில் ரெடி பண்ணுறோம். இந்த இந்த பிரண்டை போடுறோம். அது ஒரு அறுபது வகை மூலிகை போடும்போது இது ஒரு வகை போடுவோம். துவையெல்லாம் அரைச்சி சாப்பிடலாம். பித்தத்துக்கெல்லாம் நல்லது பிரண்டை. இது தாண்டிக்காய். இது தாண்டிக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய், கடுக்காய், திருப்பலா சூர்ணம் ரெடி பண்ணுவோம். இது வந்து நம்ம வந்து திருப்பலாவில் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இது கேன்சர் கூட யூஸ் ஆகும். இது நல்லா கண்ட்ரோல் ஒரு கண்ட்ரோல் பண்ணும். இது வந்து க நெல்லிக்காய் நெல்லிக்காய் தாண்டிக்காய், கடுக்காய் வரும்போது இது நெல்லிக்காவும் நாங்கள் போடுறோம். இது வெப்பாலை. வெப்பாலை ஆயில் வந்து நாங்கள் சூரிய வெப்பத்திலே ரெடி பண்ணுறது. இது சீமாகத்தி இதெல்லாம் போட்டு வெப்பாலை ரெடி பண்ணோம். இதில் ஒரு ஏழு வகை இதில் சேருது. இது வந்து சீந்தல் கொடி, சுகர் கண்ட்ரோல் பண்ணோம். இது வந்து நான் நாவல், சிறுகுறிஞ்சான், சரக்கொன்னப்பட்டை, ஆவாரம் பூ, வெந்தயம் இதெல்லாம் சேர்க்கும் போது இந்த சீந்தல் கொடி வந்துடும். இது ஆடாதோட இலை. ஆடாதோட இலை வந்து சளி இரும்பலுக்கு யூஸ். இது இந்த தூதுவளை வந்து பிபி கண்ட்ரோல் பண்ணால் சளி இரும்பலுக்கு யூஸ்.
எல்லாமே மண்ணுல.
இது சித்தரட்டை சளி இரும்பலுக்கு யூஸ். நம்ம இஞ்சி இந்த தட்டி போட்டு கொதி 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 வச்சு குடிக்கிற மாதிரி குடிக்கலாம் சித்தரட்டை. இது முடக்கத்தான் தோசை முடக்க முடக்கத்தான் பவுட்ரு வந்து அரைச்சி முடக்கத்தான் இலை வந்துன்னா இலை கிடச்சுன்னா அதை மிக்சியில் போட்டு ரெண்டா அரைச்சி தோசையில் ஊற்றி சாப்பிட்லாம். நாங்கள் ஆத்தோக்கு ரெடி பண்ணி தரோம்.
இப்ப ஆட்டோட உரிமையாளர்கள்னா அவங்க ஆட்டுக்கிட்ட போய் நின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இது வாத நாராயண இலை. வாத நாராயண வந்து வந்து வாதத்துக்குலாம் நல்லது. அதுக்கெல்லாம் நாங்கள் வந்து தோசையாக ஊற்றி சா அந்த இலையை அரைச்சி தோசை மாவில் கலந்து தோசையாக தான் நாங்கள் மூட்டு வலையில் சேர்க்குறது.
சூப்பர்ண்ணே.
இது முக்குத்தறி பட்டை, மூக்கரட்டை பட்டை. இது மூக்கரட்டை பட்டை வந்து இது வந்து ஜீரண சூர்ணத்தில் சேர்க்குறோம். இது தழுதாளி பட்டை, இது வந்து ஜீரண சூர்ணத்தில் சேர்க்குறோம் நாங்கள். இது ஓரித தாமரை, நரம் தலைச்சிக்கெல்லாம் யூஸ். இது
நான் கெடா உரிமையாளர்கள்னா அவங்க கெடா கிட்ட நின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இது சிரியா நங்கை, இது பாம்பு கடி, தேள் கடி, வண்டு கடி, பூச்சி கடிக்கெல்லாம் யூஸ். இது இதுக்குள்ள இதுக்குள்ள ஐட்டம் தான் நம்ம மருந்து ரெடி பண்ணுறோம். எங்களுக்கு எங்கள் ஆஃபீஸில் வந்தாலும் டீ இதுதான் போட்டு தருவோம். ஹெர்பல் டீ. இது ஆட்டுக்கு இது நல்லது. ரத்த ஓட்ட சர்க்குலேஷன், செம்பருத்தி பூ இது ரத்த ஓட்ட சர்க்குலேஷன் நல்லது, ஆட்டுக்கு நல்லது. பெண்களுக்கு இந்த வெள்ளப்படுதல் நல்ல வெள்ளப்படுதல் பட படாது. முகத்துக்கு ஃபேஸ் வாஷ் பண்ணலாம். இது சுக்கு, ஏலக்காய், பனை வெல்லம்லாம் போட்டு டீ மாதிரி நாங்கள் கொடுக்குறோம். இது வந்து ஆவாரம் பூ. ஆவாரம் பூ சுகருக்கும் நாங்கள் சேர்க்குறோம். இந்த ஹேர் ஆயிலுக்கும் யூஸ், ஹேர் ஆயிலுக்கும் சேர்க்குறோம். இதுவும் முகத்துக்கு ஃபேஸ் வாஷ் பண்ணலாம், கொதிக்க வச்சு குடிக்கலாம். இது ஆழ விழுது. ஆழ விழுதுன்னா இது வந்து ஹேர் ஆயிலில் போட்டால் நல்லா முடி நல்லா வளரும்.
இது வெள்ளை கரிசலாங்கண்ணி. வெள்ளை கரிசலாங்கண்ணி இது வந்து இந்த மஞ்சள் கம்பளிக்கு யூஸ். இது நாங்கள் ஹேர் ஆயிலும் யூஸ் பண்ணுறோம். இது நேத்ரான் பூண்டு. நேத்ரான் பூண்டு வந்து நாங்கள் கண்ணுக்கு வந்து கண்ணு சரியாக தெரியல, கண்ணு மங்கலாக தெரியுதுன்றனால இந்த இதனோட பூண்டு எடுத்து இதனோட இலையை எடுத்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா காய்ச்சி வடிகட்டி வாரத்தில் ஒரு நாள் எனக்கு கண்ணில் கண்ணில் விட்டுனே வந்தால் நல்லா முடி வளரும். இது ஜடமாஞ்சி. ஜடமாஞ்சி வந்து ஹேர் ஆயிலுக்கு யூஸ். இது ஹேர் ஆயில் போடுவோம். நாங்கள் அருகம்புல் பவுடரும் கொடுக்குறோம். கொலஸ்ட்ரால் கம்மி பண்ணுறதுக்கு, கொழுப்பு சத்து எல்லாம் குறைக்கிறதுக்கு அருகம்புல்லுக்கும் கொடுக்குறோம். அருகம்புல் பவுடரும் கொடுக்குறோம் நாங்கள். அந்த அருகம்புல் கொடுக்கும்போது சுக்கு ஏலக்காய் பனவெல்லாம் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கலாம். இது கரப்பான் பூண்டு இது பேர். இந்த பெண் குழந்தைக்கெல்லாம் அந்த கா காது ஓரத்தில் க காது கடுவாலாம் வரும். இது வந்து நெ நெருப்பு போட்டு ப நல்லா கொளுத்தி நெருப்பு அணைச்சிட்டு இப்போ இதனோட கறி எடுத்து நல்லா ஜலிச்சுட்டு தேங்காய் போட்டு குழச்சி காதில் இருக்கிற ஓ ஓரத்துலலாம் காது கடுவான மாதிரி வரும், அதெல்லாம் தேய்க்கலாம். தேய்ச்சா இது நல்லா சரியாயிடும். இது நுண இலை. இது எல்லாமே மூட்டு வலிக்கு ஆயிலுக்கு இப்போ ரெடி பண்ணுற இலை. ஆயிலுக்கு அறுபது வகை சேர்க்கும் போது இது இந்த வகையெல்லாம் சேர்த்துருவோம். பொருள் இந்த பொருள் வாங்குறதுனா இந்த மூலிகைலாம் பார்த்து மூலிகைலாம் சேர்த்து தான் அந்த மாதிரி அந்த பவுடர் ரெடி பண்ணுறோம்.
இன்னைக்கு ஸ்டாப் பண்ணிட்டு போயிருந்தீங்க. திரும்ப எப்போ எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது?
கொரியர் ப்ரௌசர் கொடுக்குறோம்.
ஆ, அதான் எப்படி?
ப்ரௌசர் மூலிமா ஃபோன் நம்பர், கான்டாக்ட் நம்பர்லாம் அதில் இருக்கும். எங்கே வரணும்னு ஃபுல்லாக இருக்கும். கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணாலே நாங்கள் கொடுத்துருவோம். தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி எட்டு எழுபது நாற்பத்தி ஒன்பது அறுபத்தி ஏழு தேன்மொழி அவங்க பேர். ப்ரௌசருக்கு.